ஸோ அனைவருக்கும் மதிய வணக்கம். நாம் பார்த்து கொண்டிருப்பது திருப்பத்தூர் மாவட்டத்தின் பிரதான சாலை. அதாவது திருப்பத்தூரிலிருந்து வாணியம்பாடி போகிறவங்க, சென்னை போகிறவங்க, அதை தாண்டி கடல் கடந்து எங்கன்னா போனாலும் இந்த ரோடு தான் பயன்படுத்தணும். ஸோ இது வந்து டுவர்ட்ஸ் வாணியம்பாடி ரோடு, இது வந்து டுவர்ட்ஸ் திருப்பத்தூர் சந்தன மாநகருக்கு போக வேண்டிய ரோடு. ஸோ கடந்த திங்கட்கிழமை கலெக்டர் அவர்கள் சொல்லியிருந்தார், ஆட்சியர் அவர்கள், மூணு நாளில் ரோடு போட போகிறோம், திருப்பத்தூர் டு வாணியம்பாடியோ இல்லை வாணியம்பாடி டு சேலமோ போட போறோம்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கடுத்து மூணாவது நாள் என்ன ஆச்சு அப்படின்னா, அமைச்சர் பேட்டி கொடுத்தாரு. இன்னொரு அஞ்சு டு பத்து, பத்து டு பாஞ்சு அந்த மாதிரி ஒரு கணக்கு சொன்னாரு. அத்தனை நாளுக்குள்ள நாங்கள் போட்டுருவோம் அப்படின்ற மாதிரி. ஆனால் கடைசியில் என்னத்த பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இரநூத்தி தொண்ணூத்தொன்பது கோடி ஒதுக்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அது அந்த ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம், எனக்கு தெரியல. இங்கே பார்த்தீங்கன்னா நேற்று என்ன பண்ணியிருக்காங்க, ஒட்டு போட்டிருக்காங்க. நம்ம டியூப்லாம் பஞ்சர் ஆனால் ஒட்டு போடுவோம் பார்த்தீங்களா, சைக்கிள் ஷாப்பில் கொடுத்து, அந்த மாதிரி ரோட்டுக்கு ஒட்டு போட்டிருக்காங்க. அதாவது பேட்ச் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆங்கிலத்தில் சொல்லுவார்களே, அந்த பேட்ச் தான் இது. ஸோ அதுவும் உருப்படியாக பண்ணல. வே வேண்டாம் இருப்ப புள்ளைய பத்து காண்டாமிருகன்னு பேர் வச்சாங்களாம் அந்த மாதிரி. ஸோ அந்த இடத்துக்கு பேட்ச் போட்டிருக்காங்க. அப்படியே கொஞ்சம் தள்ளி பார்த்தீங்கன்னா இங்கே கிடையாது. ஸோ இதே தான் அப் டு எது வரையும் போட்டிருக்காங்கன்னு தெரியல. நான் ஒன்றும் அந்த பக்கம் போய் பார்க்கல, பார்த்தேன்னா சொல்கிறேன். ஸோ இரநூத்தி தொண்ணூத்தொம்பது கோடி சுவாகா நாமம் அப்படின்ற மாதிரி ஆகுமா, இல்லை போடுவாங்களா? தேர்தல் வேறு வரப்போகுது. கொஞ்சம் யோசிச்சு அடுத்த முறையாவது நல்ல ஒரு சாமாவு, நல்ல ஒரு அமைச்சர். நம்ம மாவட்டத்துக்கு வந்து எத்தனை, நாலு அமைச்சர் இருக்காங்க, சாரி ரெண்டு அமைச்சர், நாலு எம்எல்ஏ, ரெண்டு எம்பி இருக்காங்க. பட் எதுக்கு இருக்காங்கன்னு அவங்களுக்கே தெரியல அப்படின்றதான் உண்மை. ஸோ இது வந்து தாமலேரி முத்தூர் அந்த நாட்றம்பள்ளி போகும் பார்த்தீங்களா, அந்த ரோடு இது. அங்கே போகுது அந்த ரோடு, நாட்றம்பள்ளி ரோடு. இது வந்து டுவர்ட்ஸ் சென்னை சேலம். சி உளறேன், சாப்பிட்டதெல்லாம் ஜீரணம் ஆகுது, அம்மா சமைச்சு போட்ட மீன் குழம்புலாம். ஸோ இது வந்து வாணியம்பாடி போகிற ரோடு. ஸோ அன்பானவங்க ஆம்பூர்காரங்க, வம்பானவங்க வாணியம்பாடிக்காரங்க, நட்பானவங்க நாட்டமல்லிக்காரங்க, இதெல்லாம் சேர்ந்தவங்க கலவை தான் நம்ம திருப்பத்தூர்காரங்க. ஸோ இவங்க எல்லாரையும் ஒன்றிணைக்கணும், எல்லாரும் சேர்ந்து பழகணும், கூடி கொலாவணும் அப்படின்னா ரோடு சாலை முக்கியம் பிகிலு. ஆனால் இவங்க வந்து ரோட்டை போட்டு தரமாட்டேன்றாங்க. இன்னும் எத்தனை பேர் வந்து சில்லறை வாங்கி நோட்டுகளை செலவு பண்ண போறீங்கன்னு தெரியல. ப்ளஸ் பைக்குக்கு விற்கிற பெட்ரோல் காஸ்ட்டுக்கு, ஸ்பேர் பார்ட்ஸ் ரேட்டுக்கு இந்த மாதிரி ரோட்டில் நம்ம பயணம் பண்ணுங்கன்னா நமக்கும் சேஃப்டி இல்லை, வண்டிக்கும் சேஃப்டி இல்லை அப்படின்றத மட்டும் சொல்லிட்டு, என்னை மாதிரி ஏழைத்தாயின் மகன்கள் வந்து எத்தனை பேர் பெட்ரோல் அளந்து அளந்து போட்டு இந்த ரோட்டில் ஓட்டி வண்டி டயர் டியூப் எல்லாம் போய் அப்படின்ற மாதிரி. சரி, நான் ரொம்ப பேசிட்டேன். நன்றி, வணக்கம். தான் நம்ம ரோட்டோ சி ரோட்டோட நிலைமை. நாட்டு மேலே அக்கறை இருக்கு இப்போதைக்கு நம்ம ஊர் ரோட்டு மேலே கண்டிப்பாக நம்ம எல்லாருக்கும் அக்கறை இருக்கணும். உங்க முடிஞ்ச வரையும் நீங்களும் உங்களால் முடிந்ததை வந்து சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதே டைலாக் சொல்லிட்டு நன்றி, வணக்கம்.